TamilCinemaNew.in.
ராஜஸ்தானில் பெண்ணுக்கு போதையில் பிரசவம் பார்த்த ஆண் nurse ஒருவர் வேகமாக பிடித்து இழுத்ததில் குழந்தையின் தலை துண்டாக உடல் மட்டும் வெளியே வந்து கொடூர சம்பவம் நடந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜார்சாலம் பகுதியை சேர்ந்தவர் நிறைமாத கர்ப்பிணிக்கு கடந்த வாரம் இரவு பிரசவ வலி ஏற்பட்டது. உடனே அவருடைய கணவர் அருகில் உள்ள அரசு சுகாதார மையத்தில் அவரை சேர்த்தார். அங்கு ஆண் nurse ஒருவரும் உதவியாளர் மட்டுமே இருந்தனர். டாக்டர்கள் யாரும் இல்லை. போதையில் இருந்த அந்த ஆண் nurse கர்ப்பிணிக்கு தானே பிரசவம் பார்த்தார். ஆனால் பிரசவத்தின் பொழுது குழந்தையை பலமாக பிடித்து வெளியே இழுத்ததில் உடல் வேறு தலை வேறு ஆகிவிட்டது. குழந்தையின் தலை கருப்பையிலே தங்கிவிட்டது. இதை பார்த்து பதறிப்போன ஆண் நர்ஸும் உதவியாளர்களும் அந்த சம்பவத்தை அப்படியே மூடி மறைத்து விட்டனர். இந்த சம்பவத்தால் அந்த பெண்ணும் மயங்கிவிட்டார். குழந்தையின் உடலை பிணவறைக்கு எடுத்து சென்று மறைத்து விட்ட அந்த ஆண் nurse, பிரசவம் மிகவும் சிக்கலாக இருக்கிறது, அவரை உடனடியாக ஜெய்ப்பூர் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுங்கள் என்று பெண்ணின் கணவரிடம் கூறியுள்ளார். உடனே அவரும் மயக்கத்தில் கிடந்த மனைவியை வாகனத்தில் ஏற்றி சென்று அரசு மருத்துவமனைக்கு சேர்த்தார். அங்கு அப்பெண்ணை பரிசோதித்த டாக்டர்கள் கருப்பையில் குழந்தையின் தலை மட்டுமே இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அறுவை சிகிச்சை செய்து குழந்தையின் தலையை வெளியே எடுத்தனர். குழந்தையின் உடல் என்ன ஆனது என்பதை பற்றி விசாரித்த போது மருத்துவமனையில் நடந்த விபரீத சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதை பற்றி போலீசில் பெண்ணின் கணவர் புகார் அளித்துள்ளார். இதை பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து மருத்துவமனையில் பிண அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குழந்தையின் உடலை மீட்டு விசாரித்து வருகின்றனர். இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்ட பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.